Welcome to all of you. Uh, Welcome back to the show review time. நம்ம கர்ண பரம்பரை அந்த கதையை பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து என்னன்னா, சூரியகாந்தம் இறந்தது வந்துட்டு வனதாய் அம்மாவுக்கு தெரிய வருது. ஒரு பக்கம் என்ன என்ன அப்படின்னா, அந்த வீனஸ் டிவி மீடியா சேனல் இருக்கு இல்லையா, அதுக்கும் ஒரு இன்டர்வியூ வனதாய் அம்மா கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ என்னன்னா டெத்துக்கு போகிறாங்க. டெத்துக்கு போகிறப்போ அங்கே வந்து என்னன்னா எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்க்ளூடு சந்திரசேகர் ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மேன். ஸோ அவருடைய ஒய்ஃபோட இறந்ததுக்கு வந்துட்டு நிறைய doctors, ministers, officers, police officers, அப்புறம் வந்துட்டு அந்த ஊரில் இருக்க நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், தொழிலதிபர்கள், அப்புறம் நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இன்க்ளூடு சில வீனஸ் டிவியோ வீனஸ் டிவியோட சேர்மன் மிஸ்டர் கோபிநாத் கூட வந்திருக்காரு. அதே மாதிரி அந்த ஊ அந்த ஊர்லேயே பெரிய பெரிய ஐயருங்கள்லாம் வச்சு கூட அந்த அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இது பண்ணும்போது எல்லாம் என்ன பே அதோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சூரியகாந்தம் அம்மா கூட எப்படி சொல்றது, ஒரு மாதிரி வெறிச்சு பார்த்துட்டே ஒரே ஒரு இடத்த வந்து வெறிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரத்த குழாய் வெடிச்சுதான் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேசுகிறாங்க. ஸோ இந்த நேரத்துல தான் வனதாய் அம்மாவும் நம்ம கரிச்சானுடைய சன் பைரவன் வனதாய் அம்மாவுக்கும் ஒரு நல்ல ஹெல்ப்பராகவும் கூடவே அசிஸ்டண்ட்டாகவும் அடுத்து அப்பாவுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்பராகவும் இருக்காரு இல்லையா, பைரவனும் வனதாய் அம்மாவும் வர்றாங்க. ஸோ அந்த டைம்ல என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்த, அதாவது நம்ம ஒரு எபிசோட்ல பார்த்துருப்போம், நம்ம நலபவன் ஹோட்டலுக்கு, சந்திரசேகருடைய ஹோட்டலுக்கு முகமெல்லாம் ஒரு மாதிரி வீங்கி போய் நிறைய அடிபட்டு அவங்களுடைய முகத்திலே ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அவங்க அவங்களுமே ஒரு ஓரமாக நின்று இந்த இதை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நேம் வந்து விஜய சௌந்தரி. இந்த நேம் நம்ம எங்கே இது பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஃப்ளா நம்ம ஒரு எபிசோட்ல வீனஸ் டிவில இருந்து ஒரு காம்படிஷன் நடத்துவாங்க, யாரெல்லாம் தமிழ் மந்த்தை கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த தமிழ் மந்த்தை வந்து இந்த பாட்டிக்கிட்டையும் கேட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு பேட்டர்ன் இல்லாமல் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு மந்த்துக்கு இன்னொரு மந்த்துக்கு நடுவில் கேப் விட்டு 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 சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ தான் அவங்க பேர் சொல்லியிருப்பாங்க, என்னோட பேர் விஜய சௌந்தரி, எனக்கு எந்த ஒரு ப்ரைஸும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஜஸ்ட் ஒரு ரீகேப்காக. ஓகே, அவங்களுமே அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்போது அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஆஹ் என்ன ஆகுதுன்னா ஆஹ் நம்ம செந்தில் வந்துட்டு அந்த இதை பார்த்துடுறாரு. ஆஹ் செந்தில் ஆஹ் செந்தில் பார்க்கறதுக்கு முன்னாடி பைரவனுமே அந்த இதை பார்க்குறாங்க பார்க்குறாரு. வனதாய் அம்மாட்ட ரிப்போர்ட் பண்றாரு, அம்மா அந்த மாதிரி ஆஹ் நம்ம அன்னைக்கு ஒரு முறை கூட ஆஹ் ரொம்ப இவங்க வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ரொம்ப வீங்க வீக்கமா ஒரு மாதிரி அவங்க முகமே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, அவங்க இங்க வந்து ஒரு மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ இவங்களை பார்த்தா கொஞ்சம் டவுட்டா இருக்கு, அவங்களுடைய அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி வனதாய் அம்மாட்ட ரிப்போர்ட் பண்றாரு. அங்கேதான் நிறைய சந்திரசேகர் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இல்லையா, நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் கூட வந்திருக்காங்க. அப்போ போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாராச்சும் ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி ஆஹ் இவங்களை வந்து அனுப்ப சொல்லுப்பா, இவங்களுடைய இது ஒரு மாதிரி இருக்கிறதா சொல்லி அனுப்ப சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அவருமே போயிட்டு ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட இந்த மாதிரிங்க இந்த அவங்க பாருங்க ஒரு அம்மா நிற்கிறாங்க, அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் போய் இவங்களை இங்கே இருக்க வேணான்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அதான் அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் ஒரு மாதிரி இருக்கு, அவங்களுடைய நோக்கம் சரியா இல்லை, சரியா தெரியலை, என்ன எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றது சரியா தெரியலை. ஸோ அதனாலேயே ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும். ஸோ அப்போ வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அனுப்பிவிட சொல்றாங்க. கான்ஸ்டபிளுமே ஸ்டார்டிங்ல அதை கண்டுக்கல, ஓகேங்க அப்படின்ற மாதிரி போய் சொல்லி பார்க்கறமா போங்க வாங்கி இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க எதுவும் கேட்கல. இதை வந்து செந்திலும் பார்த்துடுறாரு. கான்ஸ்டபிள் வந்து அப்புறம் விலகி வந்துடுறாரு, இல்லை சொல்ற கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் இதை வந்து செந்திலும் பார்த்துடுறாரு. ஹே நீ வந்து அன்னைக்கு என்னுடைய ஃபேமிலியை பத்தி இந்த பேட்டர்ன்ல எல்லாம் இது பண்ணுவா பண்ணுவாங்கன்னு நீ சொன்னதானே, இரு உன்னை இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்ட்டு ரொம்ப கோபத்தோட வர்றாரு. ஆஹ் அதே மாதிரி கான்ஸ்டபிள்கிட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து, இந்தா அவங்களை எப்படியாச்சும் வெளில அனுப்பு, இவங்க இந்த இடத்துல இருக்கவே கூடாது, அடுத்து ஒரு செகண்ட் இங்க இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, இப்போ பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணோடனையும் கான்ஸ்டபிள் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க, ஆமா இவங்களுக்கும் இந்த ஃபேமிலிக்கு ஏதோ ஒன்று சரியில்லை போல இருக்கு அப்படின்ட்டு கட்டாயப்படுத்தி அவங்கள வெளில அனுப்ப ட்ரை பண்றாரு அந்த கான்ஸ்டபிள். அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஹெவி வெஹிக்கிள் லாரி அந்த மாதிரி வெஹிக்கிள் வந்துட்டு வேகமாக கிராஸ் ஆகுது. அந்த விஜய் சௌந்தரி அவங்க அந்த பாட்டி வந்து அங்கேயே ஸ்பாட்லே ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போகிறாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்டால வெளியில ஒரு ஒரு பரபரப்பு, ஒரு ஒரு அன்யூஸ்வல் ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. அப்புறம் அதை கிளியர் பண்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சென்று ஒரு ஆட்டோ உள்ள வருது. அந்த ஆட்டோல இருந்து சிவக்கொழுந்து, அதாவது சந்திரசேகருடைய அப்பா இருக்காரு இல்லையா, அவருடைய தம்பி பஞ்சாட்சரம், அதுக்கப்புறம் அவங்களுடைய சன் ரெண்டு பேரும் இறங்குறாங்க. ஸோ உள்ள வரும்போதே பூங்குன்றம் வந்து இதை பார்த்துடுறாரு. இவன் ஏன் போறான், இவன் வந்து சரி கிடையாதே, இவன் நம்ம ஃபேமிலியை ஒரு மாதிரில பார்த்துட்டு இருப்பான் அப்படின்னு சந்திரசேகருமே போய் இங்க என்ன வந்தீங்க, ஏன் ஏன் நாங்கெல்லாம் நிம்மதியாக இருக்க பிடிக்கலையா அப்படி இப்படின்னு பேசும்போது, இல்லப்பா நான் எந்த ஒரு பிரச்சனையும் மனசுல வச்சுட்டு வரல, ஜஸ்ட் நான் இப்பதான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனேன், ஆக்சுவலி நான் அந்த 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 குற்றத்தையே நான் பண்ணலை, அந்த குற்றத்தை நான் பண்ணாமே என்னைய வந்து ஆதாரத்தை தப்பா வச்சு ஆதாரம் எனக்கு எதிராக ஸ்ட்ராங்கா இருந்ததுனால நான் ஜெயிலில் இருந்துட்டு இப்பதான் வர்றேன். ஸோ நான் ஜஸ்ட் இங்க வந்து ஒரு சின்ன அஞ்சலி அதை ப்ரேட் பண்ணிட்டு மட்டும் நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் அவங்களுடைய அவங்களுடைய இறந்த பாடிக்கு வந்துட்டு தகுந்த மரியாதை அவர் கொடுக்குறாரு. அப்படியே நேரா போய் வீட்டோடைய பேக் சைடு அந்த கிணறு இருக்கும் இல்லையா, அந்த கிணத்துக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருக்காரு. இதை பார்க்குற எல்லாருமே இவர் வந்து பிளாக் மேஜிக்லாம் எதுவும் பண்றாரோ, இவர் பிளாக் மேஜிக்லாம் நிறைய பண்ணுவாருன்னு சொல்லியிருக்காங்களே அப்படி இப்படின்னு பேசி பேசிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தோணுனதை பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவர் அந்த இதுல கிணத்துக்கிட்ட போறாரு. போய் மாறு அங்கேயும் சாமி கும்பிட்டு, மா ரிஷேந்திரி என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்ல இருந்து ஏதோ ஒரு சின்ன பொட்டலம், அந்த ஒரு பேக்கேஜ் மாதிரி எடுத்து அந்த கிணத்துக்குள்ள தூக்கி போடுறாரு. தூக்கி போட்டு அவர் பாட்டுக்கு யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் பாட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. ஸோ இதை பார்த்த எல்லாருமே கண்டிப்பா ஏதோ பிளாக் மேஜிக்ல ஏதோ செய்வினை தான், ஏதோ சம் அந்த செய்வினை பில்லி சுனி அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஏதோ பண்றான் அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ நம்ம இதோட இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். இப்போ பஞ்சாட்சரம் செய்யாத தப்புன்னு சொன்னாரு, அது என்ன தப்பு, அவருக்கு எதிராக என்னென்ன எவிடன்ஸ் எல்லாம் கிடைச்சது, ஏன் ஜெயிலில் இருந்தாரு அப்படின்றது இந்த எபிசோட்ல நமக்கு ரிவைல் பண்ணலை, இந்த சாப்டர்ல நமக்கு ரிவைல் பண்ணலை. ஸோ அந்த அந்த கிரைம் என்ன, அதுக்கப்புறம் அந்த கிணத்துக்கட்டையில எப்படி என்ன எதை வந்து அந்த பஞ்சாட்சரம் போட்டார், அண்ட் then Vanathayi அம்மா ஒவ்வொரு ஃபேக்டையா கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. பட் ஸ்டில் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்களுக்கு இப்போ ரெண்டு விஷயம், ஒன்று தன்னுடைய சம்மந்தி வீட்டில எல்லாம் இறந்துட்டே இருக்காங்க, அவங்க அதை அவங்கள கொல்றது யாருன்னு கண்டுபிடிக்கணும். அட் the same time அந்த காணாம போன அந்த அதாவது தப்பா திருடப்பட்ட அந்த அபூர்வ கரணி ரகசியம், அண்ட் then அந்த டூல் அகத்தியருடைய வழிகாட்டுதலின் பேர்ல சப்தமாதா பிள்ளான் அப்படின்ற சித்தர் உருவாக்குன அந்த மூலிகைகளை கலெக்ட் பண்ற யூஸ் பண்ற அந்த டூல் அதையும் கண்டுபிடிச்சு ஆகணும். ஏன்னா அதை தப்பா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும். ஸோ இதெல்லாம் எப்படி வனதாய் அம்மா ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் கிடைக்குமா, அப்படி கிடைக்கும் போது அதை அவங்க எப்படி யூஸ் பண்ணிக்குவாங்க, என்ன மாதிரியான மூமெண்ட்ஸ் எல்லாம் அகைன் அடுத்தடுத்து இருக்கு அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோட்ல இன்னும் பார்க்கலாம். ஸோ இது கர்ண பரம்பரை கதையோடைய sixteenth episode. So thank you for your support. நம்ம தொடர்ந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு சொல்ல தோணுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you all of you.